வணக்கம் நண்பர்களே, நான் பண்டிட் ஆறுமுக செல்வன், திருநெல்வேலியிலிருந்து. இன்றைக்கி பதிவு நிறைய பேர் கேட்டது, கால் வலிக்கும் வாஸ்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. ஆமான்னு தான் சொல்லணும். பொதுவாக சொல்லுவாங்க, வயசாயிட்டு உடம்புல ரத்தம் கொஞ்சம் சுண்டி போச்சு, அதனால் கால் வலி வருது, கை கால் வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது யதார்த்தமாக இருந்தால் கூட வாஸ்துவில் கால் வலி, கால் அடிபடுதல், விபத்தில் அடிபடுதல், வெரிகோஸ் வெயின் போன்ற நோய்கள் வருதல், இவை எல்லாமே வாஸ்துவில் உங்கள் வீட்டில் வடக்கு வாயவியம் பாதிக்கப்படுறதுனால, மொத்தத்தில் வாயவியம் பாதிக்கப்படுறதுனால, கட்டாக இருக்கலாம், அல்லது நீண்டு இருக்கலாம், அல்லது பள்ளமாக இருக்கலாம், இப்படி ஏதோ ஒன்று இருக்கும். வாயவியம் பாதிக்கப்பட்டிருக்குது. அப்படி இருந்தாலே இந்த தொல்லைகள் வரும். ஒருவேளை நீங்கள் வாங்கியிருக்கிற மனையோட மொத்த ஏரியா இருக்கு இல்லையா, லே அவுட், அந்த லே அவுட்லேயே அது மாதிரி வாயவிய பாதிப்பு இருந்தால் அந்த லே அவுட்டில் அத்தனை பிளாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அத்தனை மனையில் குடியிருக்கிறவங்களுக்கும் இந்த தொந்தரவு இருக்கும், கால்வலி தொடர்பான தொந்தரவுகள் இருக்கும். நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு காட்டி பிளாட் வாங்கியிருக்கலாம். அவருக்கு சில சில ஆயிரங்கள் ஃபீஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த ஃபீஸ் கொடுத்து அவரோட ஆலோசனையில் வீடை வாங்கி கட்டியிருந்தீங்கன்னா, மனையை வாங்கி கட்டியிருந்தீங்கன்னா இந்த தொல்லை இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, கௌரவம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ரூபாய்களை மருத்துவருக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, வாணிகனுக்கு கொடு அப்படின்னு பாருங்க. வைத்தியனுக்கு கொடுக்கறத விட வாணிகனுக்கு கொடு அப்படிமா. அது நல்ல உணவு, நல்ல பொருட்களை பயன்படுத்துவது உடல் ஆரோக்கியமாக இருக்க பயன்படும் என்பதற்கான பழமொழி அது. அதுபோல் வாஸ்து நிபுணரை கலந்து வீடு கட்டும் பொழுது, இது நாங்கள் வந்து கௌரவத்துக்காகவோ இல்லை எங்களை தான் பார்க்கணும் இருக்க கட்டாயத்துக்காகலாம் சொல்லலை. ஏன்னா அந்த அமைப்பு வந்து அனுபவத்தில் நாங்கள் தெரிஞ்சிருக்கிறதுனால சொல்லிகிட்டு இருக்கிறோம். நல்லவங்களை தேடி பிடிங்க, அது நான் வந்து ஒத்துக்கிறேன். தவறு செய்பவர்கள் எல்லா துறைகளிலும் இருக்கிறாங்க. நல்லவங்களை தேடி பிடிச்சி அவங்களோட துணையோட மனையை வாங்குங்க, வீடு கட்டுங்க. கண்டிப்பாக நிம்மதியாக ஆரோக்கியமாக செல்வ செழிப்போடு. அந்த நிம்மதியாங்கிற வார்த்தையே அப்போ தாங்க வரும். பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. சந்திப்போம். நன்றி.